இந்துஸ்தான் தொழில்நுட்ப மற்றும் அறிவியல் நிறுவனத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்துஸ்தான் தொழில்நுட்ப மற்றும் அறிவியல் நிறுவனத்தின் பதினாறாவது பட்டமளிப்பு நிகழ்ச்சி பே ரேஞ்ச் வளாகத்தில் நடைபெற்றது. எச்.இ. எரித்திரியாவின் தூதர் மற்றும் இராஜதந்திர கார்ப்ஸ் டீன் அலெம் செஹே வோல்டெமரியம் இந்த நிகழ்வை முதன்மை விருந்தினராக பங்கேற்றார். ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி மாணவர்கள் பொறியியல், கட்டிடக்கலை, சட்டம், மேலாண்மை, அடிப்படை மற்றும் பயன்பாட்டு அறிவியல், சுகாதார அறிவியல் மற்றும் இந்துஸ்தான் ஆன்லைன் குறியீடு உள்ளிட்ட பல ஸ்ட்ரீம்களில் தங்கள் இளங்கலை, முதுகலை பட்டங்கள் மற்றும் ஆராய்ச்சி பட்டங்களை பெற்றனர். பரிசுகள் எண்பத்தெட்டு தரவரிசை வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்பட்டன. முதன்மை விருந்தினரும் அதிபரும் விருதுகளையும் பட்டங்களையும் பெறுநர்களுக்கு வழங்கினர்.